வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, Sivasakthi Jodhida Nilayam, Jedarpalayam. இன்று இந்த பதிவில் அஸ்வினி முதல் ரேவதி வரை 27 நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கும் அவர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும் தினங்கள் யாவை என காண உள்ளோம். அத்தகைய அதிர்ஷ்டமான நாளில் நீங்கள் எந்த ஒரு சுபகாரியத்தை தொடங்கினாலும் நிச்சயம் உங்களுக்கு வெற்றியே. மேற்படிப்பை தொடங்க, தொழில் தொடங்க, புதிய வண்டி வாகனங்கள் வாங்க, வீடு கட்ட ஆரம்பம் செய்ய, நீண்ட தூர பிரயாணங்கள் செய்ய போன்று எந்த காரியமாக வேண்டுமானாலும் இருக்கலாம். வாழ்வில் மிகவும் முக்கியமான பெரிய விஷயங்கள் முதல் மிகவும் சிறிய விஷயங்கள் வரை எதுவாக வேண்டுமானாலும் இருக்கலாம். இந்த குறிப்பிட்ட தினங்களில் நீங்கள் செய்யும் காரியம் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாக அமையும் என்பதில் துளியும் ஐயமில்லை. மேலும் உங்களுக்கு அளவிட முடியாத மாபெரும் வெற்றியையும் ஐஸ்வர்யங்களையும் செல்வ செழிப்பையும் சகல சம்பத்துகளையும் ஏற்படுத்தி தரும். ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் சில நட்சத்திரங்கள் வரும் தினங்கள் மிகவும் விசேஷமானது, மிகுந்த அதிர்ஷ்டத்தை தரவல்லது. நமது அனைவரின் இல்லங்களிலும் தின நாள்காட்டி, அதாவது டெய்லி கேலண்டர் இருக்கும் அல்லவா? அந்த கேலண்டரில் அன்றைய தினம் என்ன நட்சத்திரம் என்று கொடுத்திருப்பார்கள். அதை வைத்து நீங்கள் இன்றைய தினம் என்ன நட்சத்திரம், நமது நட்சத்திரத்திற்கு இன்று அதிர்ஷ்டமான நாளா என்று எளிதில் தெரிந்து கொள்ளலாம். சரி, ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் மிகுந்த அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும் அற்புத நட்சத்திரங்களை கொண்ட தினங்கள் யாவை என ஒவ்வொன்றாக வரிசையாக காணலாம் வாங்க. உங்களின் ஜனன நட்சத்திரம் புனர்பூசவென்றால் உங்களுக்கு மிகவும் உகந்த அதிர்ஷ்டமான நட்சத்திர தினங்கள் அஸ்வினி, கிருத்திகை, மிருகசீரிசம், திருவாதிரை, பூசம், மகம், உத்திரம், சித்திரை, சுவாதி, அனுசம், மூலம், உத்திராடம், அவிட்டம், சதயம், உத்திரட்டாதி. உங்கள் ஜனன நட்சத்திரத்திற்கு மிகவும் அதிர்ஷ்டமான நாள்கள் யாவை என தெரிந்து கொள்ள
கீழே உள்ள ப்ளே பட்டனை கிளிக் செய்து முழு வீடியோவையும் பார்க்கவும்.